எங்கே வரக்கான
மணக்கு மணிக்கா இவனை காண இருந்துகிட்டு என்னமோ மணக்குமா.
சவுதியில் இந்த இடத்துல எல்லா விதமான வாட்சி கிடைக்கும். இவர் மதீனா ராஜா.
மதீனாவுக்கு தான் ராஜா, சவுதிக்கு ராஜா இல்லை.
இதெல்லாம் எவ்வளோ வரும்? எனக்கு வாட்ச் வாங்கிட்டாங்க.
உனக்கு எதுக்கு வாட்சி?
எனக்கு வாட்ச் வேணும்.
இருக்குன்னா
ரெண்டுமே ஒன்று தான்.
அது கடையும் பெரிய கடை,
வத்திராயிருப்பு,
ஆ வெத்தரா இருக்கு.
சோபா மென்ஸ்வார்.
அது முழு பேர் வத்திராயிருப்பு.
சொல்லுப்பா, எடுங்க எப்படிங்க?
ஆ ஆ
சோபா மென்ஸ்வார் பத்தாயிரத்துல பெரிய ம கடை.
ம் அதை கட் பண்ணிடுறேன்.
லெதர் நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா?
லேடிஸ் ஒரு லெதரை விட உங்களுக்கு இது செயின் எடுங்க.
அப்போ
கிடக்குற பார்த்தா ஹவுஸ்க்கு பக்கத்துலாம் ஆள் படுத்து கிடக்கு சுற்றி. என்னைக்கு கடைசி தேதிக்கு போகிறது?
மதி மதீனா ராஜா அவருக்கு இப்போ வாட்சி ஒன்று வாங்கிட்டாங்க.
ஆமாம் ஆ
ஆ
இப்போ க கட்டி விட போகிறாங்க.
ஆமாம்.
எப்போ கல்யாணம் பண்ணணும்னு போட்டு விடு.
பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்.
காற்று மாதிரி இருக்கு.
ம் இருக்கும்.
ஏங்க
கட்சிக்கு வரலையா?
எதுவுமே இல்லையே.
ஏன்?
தமிழ்நாட்டுக்காரர் வாட்சி கடை வச்சுருக்காரு. நல்ல நல்ல வாட்சியாக கிடைக்கும். அடுத்து புர்கா ஷாப் நம்பர் அறுபத்தொம்போது. இந்தா இருக்கு பாருங்க தம்பிக்கு நஸ்ரீனு.
என்னது? ஆ.
இதோட கொஞ்சம் பெருசாகணும்னா
ம்.
சல்ல அடுப்பா.
ஆமா, எங்க இருக்கு?
புர்கா
أنا هناك خمسة عشر سنة خلاص.
أنا عارف هذا صيني، في تشاينا سبعة ريال ثمانية. هذا خذ البس.
எத்தனை ஒத்துக்குமாண்ணா?
இது செல்லா வேணும்.
சரி, அது ஒன்று எடுத்துக்கோ.
ஏப்பா
பட் இது நல்லா இல்லை.
ஆ,
எவ்வளோன்னு சொல்கிறாரு இது?
அது பற்றி எட்டு ரியால் சொல்கிறான், பத்து ரியால்.
தொப்பி.
இது பெருசு.
தொப்பி தொப்பி தொப்பி.
I want the fifty-one, fifty-two, fifty-three, that size. Mean like this, like this.
பொம்மை.
இது இது ஏங்க
அது எதுக்கு உடஞ்சி போகிறதுக்குள்ள?
உடையாதுங்க. இந்த இதுங்க. இது எவ்வளோன்னு கேளுங்க.
எது வேணா கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
ஏங்க
என்ன ரேட்டு கூட தான் இருக்குண்ணா.
அம்மா இங்கே பாருங்க.
தூக்கிக்காது.
சைனாக்காரனா?
ம்.
மார்க்கெட்டுன்னு தான் பேர், ரேட்லாம் விலை கூட இருக்குது.
அடிச்சு பேசி இத்தனை பீஸுன்னு கேட்டால் கொடுத்துருவாங்க.
யார் அடிக்கிறது?
நானா அன்னைக்கு அப்படித்தான் தனியாக போய் வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா?
அங்கேயே வாங்கிட்டு வந்துருக்கலாம்.
காசு இல்லையே அப்போ. காசு இருந்தா நான் இது வேஸ்ட்டு.
السلام عليكم.
عليكم السلام.
فين أمير الغوطة هذا؟ இந்த வாங்கிக்கோ. இதுதான் அரபிகள் எல்லாரும் போ. شوف هذا خالي بوتر كم هذا؟
ஆமாம்.
هذا كم؟ خمسة ريال. في رخيص ما في؟ ثلاثة ريال، ريالين.
انت يشتري البوكس كامل حبه واحدة ثلاثة ريال.
آه كم درزن كم يجي هذا؟
درجن يعني خمسة وثلاثين.
அப்போ வாங்கியாச்சு. அப்போ.